தான் சரி பார்த்துட்டு தான் அப்புறம் இந்த மாடு கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
எல்லாம் பாருங்க ஜம்முன்னு இருக்கு. எனக்கு கண்ணு போகிறது ஒரு 15 நாள் டைம் ஆகணும்.
ஜம்மா பட்டன்
இருக்குங்க பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குன்னா பையன் எப்படி இருக்குன்னா பிரதர்?
ஃபுல்லாக பை வரணும். அந்த மாடு
பிரதர்
நல்லா மடி செட்டு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். ரோஸ் மடி, காம்பு நல்லா கருங்காம்பு.
ஓகே, நம்ம முகவரி சொல்லுங்க.
வணக்கண்ணா. Salem மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு ஒரு 500 மீட்டர் தான் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குண்ணா. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு கூப்பிட்டா போனால் ஃபார்ம் பேர் Arul dairy farm. எப்போ வந்தாலும் நம்ம கட்டுதல 30 மாடு 25 மாடு கம்மி இல்லாத இருக்கணும். ஹெச்எஃப் இருக்கும், ஜெர்சி இருக்கும். ஹெச்எஃப் கிராஸ் ஜெர்சி கிராஸில் எப்போ வந்தாலும் 25 மாட்டில் 30 மாட்டு கம்மி இல்லாத இருக்கும். எல்லாம் 70 ரூபாய்க்கு மேவலிலேருந்து 1.20 வரைக்கும் வரணும். 15 லிட்டருக்கு மேலேருந்து 30 லிட்டர் வரைக்கும் கூட கறவையில் மாடு இருக்கும். எப்பயுமே நம்மள்ட்ட வரும். 70 ரூபாய்க்கு கம்மி விலை மாடு நம்மள்ட்ட எப்பயும் வராது. சின்ன மாடு வாங்க மாட்டோம், வத்த கறவைலாம் வாங்க மாட்டோம். சென மாடு பால் மாடு வேணால் நம்மள்ட்ட எப்போனாலும் ஃபோன் பண்ணிட்டு வரலாம்.
என்ன விதமான மாடுகள் நம்மகிட்ட எப்போது இருக்கும்?
நான் ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குண்ணா. ஹெச்எஃப் கிராஸ் ஜெர்சி கிராஸ் இருக்குது. இந்த வாரம் ஹெச்எஃப்ல ஒரு 20 மாடு இருக்குது, ஜெர்சியில் ஒரு 10 மாடு, மொத்தம் இந்த வாரம் ஒரு 30 மாடு இருக்குண்ணா.
30 மாடுகள் இருக்கு.
30 மாடு இருக்குது. கண்ணு மாட்டில் ஒரு 5 மாடு இருக்குது. எல்லாம் இன்னைக்கு கண்ணு போட்டது தான் இருக்குது. காலை கண்ணு கிடையாது கண்ணு போட்டது இருக்குது. இப்போ சென்னையில் ஒரு 25 மாடு இருக்குது. கண்ணு மாட்டில் ஒரு 5 மொத்தம் ஒரு 30 மாடு இருக்குது இந்த வாரம்.
ஓகே பிரதர், போன வீடியோ போட்டோம்.
ஆமாண்ணா.
எந்த ஏரியாலாம் மாடு கொடுத்துருக்கீங்க?
நான் போன வாரம் கரூருக்கு ஒரு 4 மாடு கொடுத்தேண்ணா. காரைக்குடி பக்கமாக இருந்து அவங்க வந்து ஒன்று வாங்கிட்டு போனாங்க. தருமபுரி சைடு கொடுத்தேன். அப்புறம் வாமலூருக்கு 2 மாடு கொடுத்தேன்.
எப்போதுமே 25 to 30 மாடுகள்.
30 மாடு கம்மி இல்லாத இருக்கும்.
ஆயா ஏரியில் இருக்கிற வடபத்திரகாளி ஏழுமலையானே மேல்மலையன் ஒரு பெரிய ஐயா ஆய்குடி அம்மா திருவண்ணாமலையாரா திருவக்கர வக்கரகாளி பட்டி பெருகணும் பாலாறு சுலபமாக இருக்குன்னு நம்ம கொடுக்குற மோதிரத்து நல்லா கெடியாக இருக்குன்னா போட்டு 10 மாடு பட்டியில் பெருகணும். 3 பேர் வாங்க சாமி, 3 பேர்.
அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா. அண்ணா எந்த ஊர்லேருந்து வாங்கிங்கண்ணே?
நான் இங்கே ஆரியபாளையத்துலேருந்து வரேங்கண்ணா.
சரி, நான் மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
போன வாரம் ஒரு மாடு வாங்கினேங்க, இப்போ ரெண்டாவது மாடு வாங்கியிருக்கேங்க.
ரெண்டாவது மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போன மாடு எப்படி இருக்குண்ணே? அதுண்ணே நல்லா
நல்லா இருக்குண்ணா.
நல்ல கால், நல்ல கறவை வருது, நல்ல பால் கறக்குது.
அவங்க சொன்ன மாதிரி.
இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஜெர்சி மிக்ஸான மாடுனா. நல்ல ஒரு பால் கொம்பு, வெள்ளை கொம்பு, மீச கொம்பு, நல்லா அழகான சின்ன மூஞ்சி, சுழி சுத்தமான மாடுனா. ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு 6 பல்லு, தலையத்தில் கறவை 22 23 கறந்த மாடுனா இது. ரெண்டாம் நீத்து நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரும். குணமனமான மாடுன்னு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்ல பை செட்டு ஃபுல்லாக வரணும்.
ரோஸ் மட்டினே பட்டன் காம்புண்ணே,
ரோஸ் மடி ஃபேட் பயப்பட தேவை. காம்பு எல்லாம் பாருங்க, நல்லா கருங்காம்பு, ரோஸும் கரும்பு கலந்துருக்கும். நல்ல குணமானமான மாடு, பட்டன் காம்பு தானா.
பட்டன் காம்பு. ஓகே ஓகே பிரதர்.
நல்ல பை செட்டு ஃபுல்லாக வரும். தரமான கெடேரி, 2 புல்லு 6 புல்லு, ரெண்டாம் நீத்து மாடு.
ஓ, நல்லா செந்தாரது இருக்குண்ணா பிரதர்.
ஆமாண்ணா. நல்லா கண்ணு பண்ண எந்த பிரச்சனையும் பயப்பட தேவையில்லாம்.
கண்டிங்கன்னா பயப்படவே வேண்டாண்ணே. ம்,
நல்லா பை செட்டு வரும். காம்பெல்லாம் மாடு நல்லா எலும்பு கனமான மாடுண்ணா.
அந்த மாடு வளர மாட்டி பிரதர்.
இன்னும் ஒரு அடி உயரம் வரணும். மாடு நல்லா தீனி கொடுத்தா ஒரு அடி நீளம் வரும். நல்லா தரமான இப்போ என் கழுத்து வரைக்கும் இருக்கும் மாடு.
ம்,
நல்லா வெயிட் மாடு.
இந்த மாடு
கண்ணு பண்ண ஒரு 15 நாள் பிடிக்கும். நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரும்.
ஓகே ஓகே பிரதர்.
சுழி சுத்தமான மாடுண்ணா. இப்போ அடுத்ததாக பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுத்தல ஒரு மாடு இருந்தாலும் 30 லிட்டர் கறவை வரும்னு நினைக்கிறவங்க இந்த மாடு தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
பயங்கரமான மாடு.
பயங்கரமான மாடுண்ணா, வெயிட் மாடுண்ணா.
ஓகே
பாருங்க கிளி கொம்பு, நெத்தியில் பாருங்க ஒரு அழகான வெள்ளை. வயசு இந்த மாட்டுக்கு பல்லு 6வது பல்லு வந்து கடப்பை தானே முளைக்குது. நல்ல வெயிட் மாடு, யானை மாதிரி தானே அந்த மாதிரி இருக்கும். நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டு. ரெண்டாம் நீத்து மாடு, நல்லா உடம்பு காணும்.
ஓகே
இப்போயே பாருங்க ஹைட்டாக இருக்குது இந்த மாடு.
நல்லா அந்த மாடு மடி செட்லாம் பார்த்தா ஜம்முன்னு இருக்குங்க பாருங்க. எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குண்ணா பையன் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
ஃபுல்லாக பை வரணும் அந்த மாடு. தலையத்தில் 25 27 கறந்த மாடு.
ஓகே பிரதர்.
ரெண்டாம் நீத்து மாடு 30 லிட்டருக்கு மேலே தானே கரை வரும் அந்த மாடு.
நல்ல பட்டனுங்க. நரமோட்டை எப்படி இருக்குண்ணே?
பாருங்க, அடி நரம்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பைப் மாதிரி முறுக்கிட்டு இருக்கு பாருங்க.
பயங்கரமாக இருக்குண்ணா பிரதர்.
4 காம்பு நல்லா கருங்காம்பு, நல்ல ஒரு 2 அடிக்கு ஒரு காம்பு இந்த மாடு பாருங்க.
ஓகே,
பாருங்க காம்பு வரிசையா சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே?
இன்னும் எவ்வளோ பை வைக்கும் மாடு.
பையன் எங்கேருந்து எங்கே வர இருக்குண்ணே பிரதர்?
அடி ஓத்துல பின்னாடி அரை வரைக்கும் இந்த மாடு பயிர் மடி ஃபுல்லாக இருக்கும்போது வெளியே கட்ட முடியாது. அந்த அளவுக்கு தான் பையன். இன்னும் பின் சுருக்கு பாருங்க.
கறவை எவ்வளோ பிரதர் இருக்கும்?
30 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும். நல்லா ரெட்டை வெறி மாட்டேங்க பாருங்க, மடி பாருங்க, ரெட்டை வெறி மாட்டி இந்த மாடு.
ஓகே, மட்டி எப்படி இருக்குண்ணே?
தோரணையான மண்ணாலாம் நம்ம பண்ணையில் இது நல்லா பெரிய மாடு இந்த மாடும்.
ஓகே ஓகே, பெரிய மாடுண்ணே பிரதர்.
தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டு. யானை இந்த மாட்டிக்கிறதுனா எதுனே தெரியாது. கொம்பு இருக்குது இந்த மாட்டில், அவ்வளோதான் வித்தியாசம், யாரும் கிடையாது.
சூப்பர் மாடுண்ணே பிரதர்.
சூப்பர் மாடு. அந்த மாடு ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்லாம். இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது கருப்பல்ல மாதிரி தெரியும்.
ஓகே ஓகே பிரதர்.
ஆனால் அந்த மாட்டில் அந்த செவலை கலர் லேசாக மிக்ஸ் ஆகிருக்கனால ஃபேட்டஸ்னா பயப்பட தேவை.
ம்,
ஜெர்சி ஹெச்எஃப்ல ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு இந்த மாடு.
பயப்பட தேவை. Okay okay brother.
நல்லா தோரணையான மாடு, ஹெவி சைஸ் மாடு. ஒரு மாடு இருந்தாலும் கறவை அதிகமாக ஊற்றுன்னு ஆசைப்படுறவங்க இந்த மாடு தாராளமாக சூஸ் பண்ணி வாங்கி போகலாம்.
Okay brother.
இதெல்லாம் நேரில் வந்து பாருங்க மாடு எப்படி இருக்கு, நேரில் பார்த்தா மாடு தெரியும்.
இந்த மாதிரிலாம் நேரில் பார்த்தா தோரணே தெரியும் பிரதர்.
வீடியோ பார்க்கும்போது சின்னதாக தெரியும் இந்த மாடலாம்.
ம்,
நேரில் பார்க்கும்போது தான் உருவம் இதெல்லாம் பெரிய உருவம்.
பெரிய
அப்புறம் அடுத்ததாக பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கட் கலர் மாடுனா நம்ம பண்ணையில் ரொம்ப கலர் ரொம்ப சூப்பராக இருக்க மாட்டேது. ஒரே பிஸ்கட் கலர் தான், வேறு எந்த கலர் கருப்பு செவலை எதுவுமே இருக்காது. சுத்த பிஸ்கட் கலரு, நல்லா கொம்பு மகாலட்சணமான கொம்பு, சுழி சுத்தமான மண்ணா, காட்டு மேய்ச்சல இருந்த மாதிரி தான்.
ஓகே ஓகே பிரதர்.
ரெண்டு காலும் பாருங்க அண்ணாங்கல் போட்டு தான் மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கும்.
அண்ணாங்கெல்லாம் அந்த கயிறு கட்டின தடம் இருக்குண்ணே.
ஆமாண்ணா, ரெண்டாம் நீத்து மாடுண்ணா. பல்லு கடமுளப்பாக இருக்குது. கரை வந்து ஒரு 20 லிட்டர் பய சொல்லிவிடுவாங்க யாருக்கு வேணாலும்.
ஓகே ஓகே பிரதர்.
பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
மட்டி எப்படி இருக்குண்ணே பிரதர்?
நல்ல பை ஃபுல்லாக வரும்.
ம், நல்லா ம்,
காம்பரிசியில் அருமையான மாடுண்ணா. பாருங்க ரோஸ் காம்பு, மிஷின் நல்லா இருக்கும், கை கறிக்கு நல்லா இருக்குண்ணா. நல்லா நம்ம மடி ஃபுல்லாக வரும்.
ஓகே.
நரம்பு தரலாம் பாருங்க, அருமையாக இருக்குண்ணா.
மட்டி நல்லா ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாண்ணா நல்லா இருக்கும். காட்டு மேட்சில் அந்த மாதிரி தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. சுழி சுத்தம் எல்லாம் சுழி சுத்தம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர்.
ஒரு 10 நாள் அவனை கண்ணு போடுறதுக்கு நல்லா நரம்பு அருமையான நரம்பு, மடி செட் நல்லா மடி செட்ண்ணா.
நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணே? மட்டியை பாருங்கண்ணே.
நல்லா கறக்க பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குது.
சூப்பர் மட்டிண்ணே பிரதர்.
யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம்.
Okay brother.
மேய்ச்சலுக்கு தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
காம்போட நீளங்கள் எப்படி இருக்கு பிரதர்?
நல்லா நீளமான கம்புண்ணா. கை கறிக்கு நல்லா இருக்கும், மிஷின் நல்லா இருக்குண்ணா. நல்லா பை செட் ஃபுல்லாக வரும். இந்த மாடு மடி ஃபுல்லாக வரும் பார்த்தா மாடு பவராக இருக்கும்.
பவராக இருக்குண்ணே.
அது தரமான மாடு.
தூரிலாம் எப்படி இருக்கு?
இந்த காம்பெலாம் சாஃப்டாக இருக்கணும். அந்த ரோஸ் காம்பு பொறுத்த வரைக்கும் சாஃப்டாக இருக்கும், அதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்ல.
மிஷின் கடைக்கு நல்லா இருக்குமா இல்லை
மிஷினும் நல்லா இருக்கும், கையிலே பேசலாம் நம்ம மாடல, மிஷினே தேவையில்ல. இது HFல ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா நல்லா எலும்பு கனமான மாடு, முதுலாம் பாருங்க ஒரு முளமே இருக்கும். நெய்கட்டு மாடு, ரெட்டை குறுக்கு மாடுனா நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரும்.
ரெட்டை குறுக்கு மாடுண்ணே?
இது ஒரு 30 லிட்டர் கரை வரும்னா நல்லா கருங்காம்பு குணமானத்தில் அருமையான குணமானம்.
ஓகே ஓகே. நல்லா கருங்க முன்ன பிரதர் எப்படி இருக்குண்ணே?
ஆமாண்ணா, இன்னும் பை செட்டு ஃபுல்லாக வரும்ண்ணா. இன்னும் 15 நாள் அவன் நல்லா மடி ஃபுல்லாக வைக்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர். நல்லா தோரணையான மாடுண்ணே.
நல்லா குணமான மாடு. இது மொட்டை மாடுனா, இதோ மொட்டை மாடுனாலும் யாரும் முட்டும் எப்படியும் பயப்பட தேவையில்ல. சுட்ட கொம்புண்ணா.
மோட்டி டைப்பான மாடுண்ணே.
ஆமாண்ணா, சுட்ட கொம்பு, நல்லா தரமான மாடு, ஜெர்சி கலந்த மாடுண்ணா.
ம், Okay brother.
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. எல்லா கிளைமேட் போனாலும் எந்த கிளைமேட்டுக்கும் நல்லா தாங்கணும் அந்த மாடு. அதனால நைஸ் தோல் மாடு.
Okay brother.
கறக்க பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையாக குறுங்கால் மாடுண்ணா.
குறுங்கால் மாடுண்ணே.
குறுங்கால் மாடு முட்டும் பார்த்தீங்கன்னா பயப்பட எதுவும் தேவையில்லாம்.
3 நேரம் இருக்குண்ணே பிரதர். இல்லை?
இந்த மாதிரில செவலை, வெள்ளை, கருப்பு, செவலை 3 கிலோ கலந்த மாடு. ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்லாம்.
Okay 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 brother.
தரமான கிட்டேரி. ரெண்டாவது அடுத்ததான் நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நான் பண்ணையில் பெரிய மாடு அந்த மாடு.
நல்ல கிளி கொம்பு, நெத்தியில் ஒரு பாருங்க அழகான ஒரு வெள்ளை கொம்பு பாருங்க, நல்லா கிளி கொம்பு, சுழி சுத்தமான மாடுனா. இந்த மாடு நல்லா வளர்த்திருக்காங்கண்ணா.
ஓகே,
அந்த மாடு பல் வயசு வந்து 6 பல்லு தானா. நல்லா நைஸ் தோலுங்க பாருங்க, தோலோட பேப்பர் மாதிரி தான் இருக்குது தோல். கண்ணு போகிறதுக்கு ஒரு 15 நாள் தான் 20 நாள் டைம் எடுத்துன்னா இன்னும் கண்ணு போகிற டைம் 20 நாள் இருக்குது. இப்போ தான் மடியை லேசாக வைக்க ஆரம்பிச்சிருக்குது.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
தலைசல்ல 25 லிட்டர் கறந்த மாடு அந்த மாடு.
தலசன் இல்லைண்ணே,
தலைசல்ல 25 லிட்டர் கறந்த மாடு. இந்த மாடு மடி வச்சாதான் மாடு நல்லா பவராக இருக்கும்.
பயங்கரமாக இருக்குண்ணா பிரதர்.
இந்த மாடு நம்ம பண்ணையில் வந்து பண்ணையில் இருக்குன்னு வருஷம் இந்த மாடு வாங்கினதுனா 20 நாள் நம்ம கட்டத்தில் மேட்சால அந்த மாடு நல்ல விலைக்கு விற்கலாம்.
ஓகே ஓகே பிரதர்,
அந்த மாடை பொறுத்த வரைக்கும் பல்லு 6 பல்லு ஏன் ஹைட் இருக்கிற கூடிய மாடு.
சூப்பர் மாடுண்ணா பிரதர்.
இந்த மாட்டில் ஒரு எலும்பு கூட தெரியாது எங்கேயுமே.
நெய்க்கட்டான மாடோ.
நெய் கட்டு மாடு முழு முழு தான் நல்லா வளர்த்தனாங்கண்ணா அந்த மாட்டை. நம்ம உள்ளூர் மாடு தான் அந்த மாடு.
ஓகே ஓகே, சம்சார் சூப்பராக வளர்த்துருக்காங்கண்ணா பிரதர்.
ஆமாண்ணா, முதுகுலாம் பாருங்க 2 முழமே இருக்கும். நல்லா உடம்பு கணம், நல்லா உடம்பு பெருத்த மாடு.
ம் ஓகே ஓகே
இந்த மாதிரி பெருங்குடான மாடுண்ணா அது.
ஓகே பிரதர்,
அதெல்லாம் கண்ணு பொட்டக்கண்ணா போட்டுச்சுன்னா அருமையாக நம்ம மாடு பட்டியில் சேர்த்துக்கலாம்.
சூப்பராக இருக்குண்ணே.
நல்லா அந்த மாடு மடி வைக்கும் போது தான் மாடு நல்லா வெளியே நல்லா நோட்டமாக தெரியும். பார்க்குறவங்களும் மதிப்பாக தெரியுது மாடு.
ஓகே பிரதர்,
மடி வர வர தான் மாடு மதிப்பு இருக்குது. இப்போ மடி பார்த்தா சுழி சுத்தமான மண்ணா.
ஓகே. சுழி சுத்தமாக எப்படி இருக்கு? சுழி சுத்தமான மாடு தான்.
இப்போதான் மடி வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கருங்காம்புன்னு ஒரு 15 நாள் போச்சுன்னா நல்லா ஃபுல்லோடு வரணும் அது.
ம் பயங்கரமாக வைக்கணும்.
நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HFல ஜெர்சி மிக்ஸான மாடு. நல்லா கிளி கொம்புவா, நெத்தியில் அழகான வெள்ளை, நல்ல பை செட்டு, கண்ணு கிடாரிக்கண்ணு போட்டுருக்கணும். இப்போ தான் போட்டு ஒரு 2-3 நேரத்துக்கு உறுப்பு இப்போ தான் போட்டுச்சு. நல்லா மடி செட்டு, சீம்பால் ஒரு 6 புடி பால் பீஸ் இருந்து இப்போ சாயந்தரம் பால் சுத்தமாக பால் பீஸ் இல்லைனா நல்லா ரோஸும் கருப்பும் கலந்துரும் காம்பு.
ஓகே ஓகே ஓகே,
ஒரு 25 லிட்டர் கறவை சொல்லி விடுவாங்க யாருக்கு வேணாலும். 25க்கு பயப்படாத தேவையில்ல. 25 லிட்டருக்கு மேலே தான் வரும், கம்மியாக வராது. 25க்கு மேலே தான் வரும். தீனி நம்ம கொடுத்தோம்னா 25ல சதுசாரமாக கறக்கூடிய மாடு, நைஸ் தோல் மாடு, நல்லா வெயிட் மாடுனா இது.
நைஸ் தோல் மாடு, பெரிய மாடு என்ன பிரதர்?
இப்போ தான் கண்ணும் போட்டு சட்டை வரி மடி, கறக்க பிடிக்க அருமையாக நல்ல தரமான மாடுண்ணா.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
மடிலாம் இன்னும் ஃபுல்லாக அப்படி இருந்தது. சீம்பால் பீஸும் கொஞ்சம் குறைஞ்சி இப்போ உருப்போட சுத்தம் பால் பீசிடலாம்.
மட்டி பட்டையை கலப்பு தானே brother?
நல்லா ஜம்முன்னு தரமான மாடு.
Okay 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 brother.
இப்போதான் ஜெர்சியில் ஒரு கிளி கொம்பு மாடுனா நல்லா மீடியம் சைஸ் மாடு, நல்லா எலும்பு கனமான மாடு, உடம்பு கனம். நல்லா மடி செட்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நைட்டு தானே கண்ணு போட்டிருக்கு, காலை கண்ணு போட்டிருக்கு. சீம்பால் காலைல ஒரு 7 புடி சீம்பால் இருக்கணும். நல்லா காம்பு இடம்லாம் எப்படி இருக்கு பாருங்க, பைப் மாதிரி இருக்கு காம்புலாம்.
காம நீளம் எப்படி இருக்குண்ணே?
நல்லா நீள பாலம் பிசர் மிஷினில் பேச நல்லா இருக்கும், கையில் பேச நல்லா இருக்கும். நீள நல்லா மடி செட்டு, ரெட்டை வரி மடி, கறக்க பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும்.
ஓகே, கறவை எவ்வளோ பிரதர் இருக்கும்?
கறவை 17-18 சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
ம்
17, 18, 20 லிட்டர் வரும். 17, 18 நான் பயப்படா சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே பிரதர்,
தரமான. அடுத்ததான் நான் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஜெர்சி நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடுனா நல்லா முக லட்சணமான மாடு பாருங்க, மூஞ்ச பாருங்க, நல்லா இருக்கும், தரமாக இருக்கும், தரமான மாடு.
ஓகே பிரதர். கொம்பு.
எருமை பால் மாதிரி இந்த மாடு பால் ரேட்டு வரணும்.
Okay brother, okay brother.
Night தான் கண்ணு காலக்கண்ணு இதுவும் போட்டிருக்கு. நல்லா ரத்த செவலை, நல்லா மடி செட்லாம் ஜம்முன்னு இருக்கும்.
ம் ம்
இந்த மாடு வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. சீம்பால் காலைல ஒரு 10 லிட்டர் பால் இருக்கணும். 20 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
ஓகே பிரதர்,
நல்லா மடி செட்லாம் ஃபுல்லாக இருந்தது. காம்பு சரி எல்லாத்தையும் அருமையான மாடு, தரமான மாடுண்ணா. எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர்.
கண்ணு போட்டுருச்சு, போனோடனே கறக்கலாம்.
ம் ஓ, சரியான மாடு என்ன பிரதர்?
தெரியுது சரியான வளர்த்திருக்காங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டில் அருமையான முன்கணம் பின்கணமும் ஒரே மாதிரி இருக்கணும். நல்லா மடி செட்லாம் பாருங்க ஜம்முன்னு இருக்கு. எனக்கு கண்ணு பொறுத்து ஒரு 15 நாள் டைம் ஆகணும்.
ஜம்மா பட்டன் காம்புனா பிரதர்?
பட்டன் காம்பு, ரோஸ் காம்பு, கறக்க பிடிக்க யார் வேணாலும் பீசிக்கலாம்.
ஓகே ஓகே brother,
குணமானத்தில் யார் வேணாலும் நல்லா இருக்கலாம். பெண்கள் குழந்தைங்க யார் வேணாலும் பால் பீசிக்கலாம்.
ஓகே.
நல்லா நம்ம மடி செட்டு ஃபுல்லாக வரணும். அந்த மாடு ரோஸ் காம்பு கண் தலையில இந்த மாதிரி மாடு கிடையாது, ரொம்ப கஷ்டம்ண்ணா.
நல்ல தலையீத்துல இப்படி மாடுகள் கிடைக்கலாம் ரேர் தானே பிரதர்?
இந்த மாதிரி வளர்த்திருக்காங்க நல்லா மாடு, நல்லா ஜம்முன்னு வளர்த்து.
ஓகே. ஓ, ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க நம்ம பிரதர்.
மடி செட்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சதன் சதன் பைக்கால் இருக்கும். காம்பு வருஷம் ஒரே மாதிரி இருக்குண்ணா.
ரெட்டை வரி மடினா எப்பவுமே.
ரெட்டை வரி மடி, 4 காம்புல ரோஸ் காம்பு.
ஆ okay brother.
கறக்க பிடிக்க நல்லா இருக்கும். வெயிலும் மழை படிக்க நல்லா தாங்கக்கூடிய மாடு இந்த மாடுண்ணா.
Okay brother. Okay brother.
இன்னும் 10 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு நல்லா பை செடும்.
ம்
தலையத்தில் 20 லிட்டர் கரை வரணும். 20க்கு மேலே தான் கரை வரும்.
20 லிட்டர் கறவை.
20 லிட்டர் பயப்பட தேவையில்ல, தலையத்தையும் கட்டிக்கும்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
மாடு நல்லா வெயிட் மாடு.
ரோஸ் மடி என்ன பிரதர்?
ரோஸ் மாடு அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு அந்த மாடு.
Okay brother. Okay brother.
அண்ணாங்கல் போட்டு. நான் அடுத்ததான் நம்ம பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பிரீடு மாடுனா ஜெர்சியில் கிராஸ் பிரீடு கலந்த மாடு. அந்த மாதிரி லைட் செவலனா நல்ல வெயிட் மாடு, நெய் கட்டு மாடு, ரெட்டை குறுக்கு மாடுனா நல்லா எலும்பு காணும், கால் குறுங்கால். மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நரம்புலாம் பாருங்க டபுள் சைடுமா அடி ஓத்துலேருந்து தான் நரம்பு இருக்கும். நல்லா காம்பு ரோஸ் காம்பு, கறக்க பிடிக்க எல்லாத்தையும் நல்லா இருக்கும். பை சுருக்கு பாருங்கண்ணா, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
25 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
மாட்டி எங்கேருந்து எங்கே வர இருக்குண்ணே?
அடி வயிற்றுல பின்னாடி அரை வரைக்கும் இந்த மாடு மடி வரணும் பாருங்க.
இது வரைக்கும்
நல்லா நம்ம மடி செட்லாம் ஃபுல்லாக வரணும். 10 நாள் அவங்க கண்டு போகிறதுக்கு வெள்ளி கட்டி தான் பை வைக்கும். அதாவது ஜம்முன்னு கறக்க பிடிக்க எல்லாத்தையும் நல்லா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கணும் பிரதர் மட்டி.
பெண்கள் குழந்தைங்க யார் வேணாலும் பால் பீஸை பிடிக்க எந்த பிரச்சனையும் கிடையாது. எதை போட்டாலும் நல்லா சாப்பிடக்கூடிய மாடுலாம்.
ஓகே பிரதர்.
காட்டு மேய்ச்சல் இந்த மாடு எந்த கிளைமேட் போனாலும் பயப்பட தேவையில்ல.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுண்ணே.
அந்த மாடு தாங்குமோ தாங்காது நினைக்க தேவையில்ல. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு இந்த மாடு.
ஓகே ஓகே. எஸ்என்எஃப் எப்படி பிரதர் இருக்கும்?
எஸ்னா ஃபேட்லாம் பயப்பட தேவையில்ல. கிராஸ் ஸ்பீடு கலந்த மாடு எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்லாம்.
ஓகே.
சொசைட்டியில் பால் ஊற்றுறவங்களுக்கு அருமையாக இருக்கும் இந்த மாடலாம்.
சொசைட்டியில் பால் ஊற்றுனா நல்ல அந்த கொழுப்பு சத்து அதை பொறுத்து இருக்குண்ணே.
நல்லா ஃபேட் ஆமாண்ணா 45 ரூபா வரைக்கும் கூட பால் வரும் இந்த மாடலாம்.
நல்ல ஜம்முன்னு இருக்குண்ணே. மட்டின்னு எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
எல்லாம் பையெல்லாம் சுருக்கு ஃபுல்லாக ஆகும்போது வெளியே கட்ட முடியாது. நான் பை அந்த அளவுக்கு பை வைக்கிறாங்க பாருங்க.
பயங்கரமாக வைக்கணும். எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா ஃபுல்லாக லோடு வரும். இதெல்லாம் கறக்கும்.
Okay
தலையத்தில் 22 23 கறந்த மாடு இது.
okay brother.
தொட்டி குடிக்கிறதெல்லாம் மூக்கோட தான் தொட்டி குடிக்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆல் பிளாக்னா நல்லா கிளி கொம்பு நெத்தியில் பாருங்க பொட்டு வச்சாப்புல அழகான ஒரு வெள்ளை சுழி சுத்தமான மாடு, நல்ல வெயிட் மாடுனா இது. இந்த மாடு நல்லா ஏன் ஹைட்டாக இருக்கக்கூடிய மாடுனா இந்த மாடு மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா அடி ஒரு வரைக்கும் மடி நரம்பு பாருங்க. டபுள் சைடுமா நரம்பு அடி வயிற்றுலேருந்து நல்லா மடி நரம்பு தரம் பாருங்க, பைப் மாதிரி இருக்கும்.
நரம்பு தான் இல்லை ஸ்பெஷல் என்ன பிரதர் இந்த மாட்டில்?
ஆமாண்ணா அந்த மாதிரி நரம்பு தார தான் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நரம்பு இருக்க மாதிரி நல்லா கரை வரும். நாங்கள் பாருங்க சுருக்கு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
30 லிட்டர் கேரண்டி கொடுத்தா கொடுக்கலாம் அந்த மாட்டை.
ஜம்முன்னு கறக்கணும் பிரதர்.
நல்லா பை செட்டு வரும் மாடு, நல்லா வெயிட்டு மாடு, நல்லா கொடி வாள், 4 கால் நல்லா ஊக்கமான கால், கொழாம்பு நல்லா குத்து கொழாம்புனா வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்
போன கருங்காம்பு நல்லா ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கணும்.
காம்பு எப்படி இருக்குண்ணா? ஒவ்வொரு காம்பு இடைவெளி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
போன தலையத்துல 25 27 வரைக்கும் கறந்த மாடு அந்த மாடு.
ஓகே. கறந்த மாட்டேண்ணா பிரதர்.
நல்லா பை செட்டு நல்லா எலும்பு ரெட்டை குறுக்கு மாடு அந்த மாடு.
Okay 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 brother.
all Black வேணும்னா மாடு நல்ல மாடு இல்லை, மடியில் மட்டும் தான் லேசாக வெள்ளை இருக்கும்.
ஓகே.
உடம்பு எல்லாம் வெறும் கருப்பு தானா. நல்லா வெயிட் மாடு, கிளி கொம்பு மாடு, அழகான மாடு.
ஆனால் மாடு வீடியோ எப்படின்னு தெரியல, நேரில் பார்த்தா அந்த மாதிரிலாம் தெரியும்.
அதெல்லாம் நேரில் பார்க்கணும். இந்த மாதிரி மாடுலாம் நேரில் பார்க்கணும். சின்ன மாடு தானே வீடியோவில் பார்த்தாங்க. அதெல்லாம் நேரில் பார்த்தா தான் மாடு நல்லா தோரணையாக தெரியும். வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியும்.
ஓகே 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 பிரதர்.
நேரில் பார்த்தா மாடு நல்லா வெயிட் மாடு தோரணையாக இருக்கும். நான் எப்பயுமே முக்கால்வாசி நேரில் வந்துருக்கேன்னு சொல்லி போனோம். நல்லா கிளி கொம்பு லட்சணமான மாடு. கொம்பு பாருங்க, பால் கொம்பு, வெள்ளை கொம்பு, சின்ன மூஞ்சி, லட்சணமான மாடு.
கிளிக்கொம்பு சின்ன மூஞ்சின பிரதர். ஓகே பிரதர்.
நல்லா குறுங்கால், நல்லா நெய் கட்டு மாடு இந்த மாடு பொறுத்த வரைக்கும்.
நெய் கட்டுமா நல்லா மடி செட்டு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். கண்ணு பொறுத்த ஒரு 10 நாள் ஒரு 15 நாள் டைம் எடுக்கணும்.
நல்லா வளர்த்துருக்காங்கண்ணா பிரதர்.
கறவை 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும். 8 7 15 சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும். அது அதிகமாக தான் கறவை வரும். நம்ம 15 சொல்லி கொடுத்தா போதும் அந்த மாட்டுக்கு.
சூப்பர் மாடுண்ணா பிரதர்.
தரமான மாடு, கருப்பு செவலையும் லேசாக கலந்துருக்கும்.
ம்.
நல்ல காம்பு, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். கருங்காம்பு, பட்டன் காம்பு.
Okay brother.
பீஸை பிடிச்சி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். பெண்கள் குழந்தைங்க யாரும் பால் பீசிக்கெல்லாம் பிடிச்சி எந்த பிரச்சனையும் கிடையாது. முட்டுமோ அதிகம் பயப்பட தேவையில்ல.
Okay okay brother.
இந்த மாடு பொறுத்த வரைக்கும் எவுத்தெல்லாம் கட்டிடலாம். வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு இந்த மாடு.
சாதுவான மாடு என்ன பிரதர்?
நல்லா ரொம்ப சாதுவான மாடு. நல்லா ஜெர்சியில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஹச்எஃப் மிக்ஸ் ஆன மாடு. ஆல் பிளாக்னால ஹச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு.
Okay
நல்லா கருங்காம்பு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
okay okay brother.
நல்லா கட்டுத்தறிக்கு அடக்கமாக இருந்தால் போதும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இன்னும் பைசு இருக்கு பாருங்க, எவ்வளோ இருக்கு பாருங்க.
Brother, first time நம்ம மாடை வேணா கருப்பு மாடு தான் வாங்கணும்னு சொல்கிறாங்க, அது உண்மைங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் மாடு வாங்கணும், கருப்பு மாடு நம்ம பட்டியல் நல்லா மாடு சேரணும் ஒரு இதுனா. அதனால் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறவங்க இந்த மாதிரி கருப்பு மாடு இருந்தால் விரும்பி வாங்குவாங்க.
விரும்பி
அடுத்தா நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ரெட் ஜெர்சி பியூர் ரத்த சேவலை, நல்லா பால் கொம்பு, கொம்பு மகளட்சணம் அருமையான மாடு. நல்லா நைஸ் தோல் மண்ணம், கறக்க பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். கரை வந்து ஒரு 17 18 செல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும். நல்லா காம்பு பாருங்க, ரோஸ் காம்பு, ரோஸ் காம்பு பீஸை பிடிக்க அருமையாக சாஃப்டாக இருக்கும். பெண்கள் குழந்தைங்க யாரும் பால் பீஸுக்காக மடி சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா ஃபுல்லாக பை வைக்கணும் அந்த மாடை. பின் சுருக்கும் பாருங்க, எவ்வளோ இது பாருங்க.
இன்னும் இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
20 லிட்டர் தலை 17 தலை 17 18 தலையிலே கறந்த மாடு. இந்த பக்கம் 20 லிட்டர் கறவர் நம்ம 17 18 சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
ஓகே. ஆனால் எல்லா கிளைமேட்டும் தாங்கணும் பிரதர்.
எல்லா கிளைமேட்டும் தாங்க. நான் நெய் கட்டு மாட்டேன் அந்த மாடு. தீனி கொடுத்தா அந்த மாடு இலைக்கவே இலைக்காதுன்னா 10 கண்ணால் அந்த மாடு என்ன கரிதாயிரும் போல.
ஓகே.
இதுக்கு இந்த மேனி கம்மியாக குறையாது.
குறையாது என்ன பிரதர்?
நல்லா நெய் கட்டு மாடு, நெய் கட்டு மாடு, நல்லா பியூர் ரத்த சேவை.
ஓகே ஓகே பிரதர். நல்லா சூப்பர்.
ஃபேட்டஸ்னால் பயப்படவே தேவையில்ல.
Okay brother.
HF மாடை 10 மாடு வச்சுன்னா அந்த ஒரு மாடு இருந்தால் இப்போ டிகிரி நல்லா எடுத்து கொடுக்கும். 17 18 நம்ம சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும் கறவை.
அவ்வளோ.
இதுதான் நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து கருப்பு 3 கலந்த மாடு இதுதான். நல்லா பிரியில நல்லா மோடி டைப்பான மாடு. ஜெர்சி மாடுனா இது.
Okay brother.
Jersey மாடு நல்லா எலும்பு கனமான மாடு, நல்லா நைஸ் தோல். இந்த மாடு நல்லா எந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு வருமோ அந்த அளவுக்கு கறவை எடுத்து எதிர்பார்த்துக்கலாம். அந்த மாட்டில் மடி செட்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. 4 காம்பெல்லாம் கருங்காம்பு, கறக்க பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையாக. நரம்பு தரலாம் பாருங்க, அப்படி கொடி மாதிரி எப்படி இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
அடிவேரி ஃபுல்லாகவே நரம்பு கொடி தான் இருக்கு அந்த மாட்டில்.
Okay brother. Okay brother.
நல்லா பை சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
நல்லா சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
நல்லா நம்ம பை ஃபுல்லாக வைக்கும், அரை வரைக்கும் நல்லா பை வரும்.
மட்டி எங்கேருந்து எங்கே வர இருக்குண்ணே?
அடி வரைக்கும் பின்னாடி அரை வரைக்கும் நல்லா பை வரும். நல்லா கருங்காம்பு.
Okay okay brother.
ஃபேட்னஸ்னால் பயப்பட தேவையில்ல. கறவை 20க்கு மேலே தானே அந்த மாதிரிலாம் கறவை வரும், கம்மியாக வரும். 20 கீழே கறவை வரும், 20க்கு மேலே தான் வரும். நல்லா தீனி கூட இதே மாதிரி 22 23 கூட சதுவு சாரமாக கறக்கூடிய மாடு இதெல்லாம்.
Okay okay. நல்லா
நல்லா கிளி கொம்பு ஜெர்சி மாடு. இந்த மாடு 3 கலர் கலந்த மாடு. கருப்பு வெள்ளை செவலை 3 கலர் கலந்த மாடு. இந்த மாதிரி கண்ணு போகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் எடுக்கு. இப்போ தான் மடி ஓப்பன் ஆயிருக்குதுண்ணா. இப்போ தான் மடி ஸ்டார்டிங்கே. இப்போ தான் நல்லா மடி சுருக்கெல்லாம் ஃபுல்லாகுது. காம்பெல்லாம் அருமையான இடம் வேலை. நல்லா பீஸு பிடிக்கும், நல்லா இருக்கும். நரம்பு தரலாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். பெண்கள் குழந்தைங்க யார் வேணாலும் பால் பீஸை பிடிக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. காம்பு நல்லா சாஃப்டான காம்பு, நல்லா நரம்பெல்லாம் அடி அருமையான அடி வந்து நரம்பெல்லாம் பைப் மாதிரி இருக்கும்.
நரமூட்டம் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்லா சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
17 லிட்டர் சொல்லி விடுவாங்க யாருக்கு வேணாலும்.
17 லிட்டர் சொல்லலாம் பிரதர்.
20 லிட்டர் கறவை வரும், 17 சொல்லி கொடுக்கலாம், பயப்படவே தேவையில்ல. இன்னும் மடி ஃபுல்லாக எஸ்என்எஃப் எல்லாம் பயப்படவே தேவையில்லாம்.
எஸ்என்எஃப் ஜம்முன் இருக்குண்ணே. Okay okay brother.
இந்த கலர் நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்பான மாடுனா நெத்தியில் பாருங்க அழகான வெள்ளை சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நைஸ் தோல் மாடுனா அந்த மாடு எந்த அளவுக்கு நம்ம தீனிக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த மாடு கறி ஏறாது, கறவை தான் வரும் இந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும்.
நைஸ் சொல்லுங்க பிரதர். Okay brother.
நல்ல எலும்பு கனமான மாடு, நல்லா உடசல் மாடு, நல்லா மடி செட்டு பாருங்க ஜம்முன்னு இருக்கும்.
மடி மடி எப்படி இருக்குண்ணே பிரதர்?
ரோஸ் மடி, காம்பு நல்லா கருங்காம்பு.
ஓகே ஓகே.
20 லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும்னு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்?
20க்கு மேலே தான் அந்த மாடு கறவை வரும். நல்ல குணமான மாடு. ஃபேட்டஸ்ன்னு பயப்பட தேவை. செவலை கருப்பு வெள்ளை 3 கலர் கலந்த மாடு இந்த மாடு.
ரெட்டை வரி
ரெட்டை வரி மடி இங்க பாருங்க, மடி செட்லாம் ஜம்முன்னு தோரணையா இருக்கும். இன்னும் அந்த மாடு கண்ணு போடும் போதெல்லாம் மடி வெளியே கிட முடியாது, அந்த அளவுக்கு பை வைக்கணும்.
பயங்கரமாக வைக்கணும் பிரதர்.
தரமான மாடு. காம்பு வரிசைலாம் ரெண்டு பக்கம் கூட பால் பீசிக்கலாம் அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும்.
பட்டன் காம்புண்ணா பிரதர்?
பட்டன் காம்பு ரோஸும் கருப்பும் கலந்துருக்கும்.
Okay okay
கறவைக்கோ தீண்டு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அடி வகுத்துல பின்னாடி அரை வரைக்கும் மடி நரம்பு தரலாம் பாருங்க ஜம்முன்னு இருக்கும்.
okay brother.
டபுள் சைடுமே நரம்பு கூடிய அருமையா இருக்கும். இல்லை கருங்காம்பு எந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு வருமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி கறவை எதிர்பார்த்துக்கலாம்.
Okay brother. ம்
ஏன்னா இந்த மாதிரி கலர்ல 3 கலர் கலந்த மாடுனா வெள்ளை செவலை கருப்பு 3 கலர் கலந்த மாடு. நல்ல கான மாடுனா நான் கண்ணு பொறுத்தவரை ஒரு 10 நாள்லேருந்து ஒரு 15 நாள் பிடிக்கும்.
ஓகே. ம்
நல்ல எலும்பு கனமான மாடுனா அந்த மாடு. பல்லு கடை முளப்பா இருக்கு. நல்லா எலும்போட மடி செட்டு பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நல்லா அந்த பை ஃபுல்லாக வரும் அந்த மாடு.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
20 லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும். நல்ல குணமானமான மாடுனா.
Okay okay brother.
காட்டு மேய்ச்சல இருந்த மாடு தான். அதெல்லாம் பண்ணையோட சம்சாரி கொடுத்தா நல்லா பேர் காப்பாற்றுற மாடலாம். நல்லா Rose காம்பு கறக்கப்படி காம்பு அரிசி அருமையாக நரம்பு தரலாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பைப் மாதிரி இருக்கும்.
Okay brother. ஜம்முன் இருக்கு நரம்பு தரானே.
நரம்பு தரலாம் ஃபுல்லாக இருக்குதுன்னா கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் ஒரு 15 நாள் பிடிக்கும். நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரும்.
ஓகே பிரதர்.
மாடு தரமான மாடுனா.
எலும்பு.
ரொம்ப கலர் பேட்சில் அருமையான மாடுனா. ரெட்டின் ஜெர்சின்னு அந்த மாடு.
Okay brother.
நெத்தியில் பாருங்க அழகான ஒரு வெள்ளை, நல்ல வெள்ளை, நல்லா கொம்பு வருஷம் அருமையான வருஷம் மாடு.
Okay okay brother.
நல்லா ரத்த சேவல், நல்லா உடம்பு கனமான மாடுனா.
கொஞ்சம் நாடு மிக்சிங் தான் இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடுனா.
ஓகே.
வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. குழந்தைங்க பெண்கள் யார் வேணாலும் பால் பீசெல்லாம் குணமான மாடுனா. பாருங்க குணமானத்தை பாருங்க, நல்ல குணமான நரம்பு தரையும் பாருங்க அருமையாக இருக்கும்.
கோணம் எப்படி இருக்கு பிரதர்?
மடியில் அடி நரம்பு அருமையாக இருக்கும். நல்லா ஜம்முன்னு நல்ல பை சுருக்கு ஃபுல்லாக ஆகுதுண்ணா.
நரமோட்டம் எப்படி இருக்குன்னா பிரதர்? இதுல ஜம்முன்னு தெரியுதானே?
நரம்போடலாம் அருமையாக இருக்கும். நல்ல பை சுட்டு ஃபுல்லாக வரும். இந்த மாதிரி ஒரு கண்ணு போது ஒரு 10 நாள் பிடிக்கணும். நல்ல குணமான மாடு.
ஓகே ஓகே.
யார் வேணாலும் பால் பீசிக்கலாம்.
யாருனாலும் பால்.
பெண்கள் குழந்தைங்க யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். குணத்தில் எந்த பிரச்சனையும் வராது.
எஸ்என்எஃப் எப்படி பிரதர் இருக்கும்?
எஸ்னா ஃபேட்டெல்லாம் பயப்பட தேவையில்ல. சொசைட்டியில் பால் ஊற்றுறவங்க ரேட் எஸ்னா பயப்பட தேவையில்ல. நல்லா HF மாடு 5 மாடு இருந்தாலும் ஒரு மாடு போதும் ரேட் எடுத்து கொடுக்கறதுக்கு.
ஓகே.
ஃபேட் எஸ்னா பயப்பட தேவையில்ல. நல்லா குணமான மாடு.
ஜம்முன்னு இருக்குன்னா எஸ்என்எஃப் நல்லா இருக்குண்ணே.
எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல.